அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம அன்றாடம் உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள். மஞ்சள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரேர் வெரைட்டிஸ் ப்ளஸ் வந்து அரிய வகை கருமஞ்சள். கருமஞ்சள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். பட் என்ன அப்படின்னா வேரியேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம நார்மலாக விராலி மஞ்சள், இந்த கிழங்கு மஞ்சள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சளை பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும் மேலே, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே மஞ்சளாக தான் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேரியேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது, கருமஞ்சள் இந்த இலையில பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் வந்து கருப்பு கலரில் போகும், இது வந்து கருமஞ்சள். அதே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா மஞ்சள். இங்கே இருக்கிறது எல்லாமே சாதா மஞ்சள். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே கருமஞ்சள். இது மார்க்கெட்லேயும் விலை கொஞ்சம் கூட தான். பட் நம்ம உணவுக்கு பயன்படுத்துறது மூலிமா கேன்சரு அந்த மாதிரி ரொம்ப அரிய வகை புற்றுநோய்கள் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஹியூமிடிட்டி பூஸ்டப், அதாவது நோய் எதிர்ப்பு ச சக்தியை வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கிறவங்களுக்கு ரெகுலராக நம்ம வந்து உணவுக்கு பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா, ஸோ இந்த கருமஞ்சள் பயன்படுத்திட்டு வந்தோம்னா ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ வீட்டில் பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே மாடி தோட்டத்தில் இது ஒரு சில நர்சரியில் கிடைக்கிது. பட் என்ன கொஞ்சம் விலை கூடுதலாக விற்பாங்க. பட் அதுலேயும் வந்து டூப்ளிகேட் ஒரிஜினல் வருது, அதுவும் வந்து நிறையா டூப்ளிகேட் பண்ணி விற்கிறாங்க. அது வாங்கும்போது கொஞ்சம் நம்ம பார்த்து வாங்கணும். ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்கு போடுறேன்னா, ஸோ ஒரு இயற்கை அவேர்னஸ், ஸோ நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து சரியான உணவு முறைகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ காலையில் ஏன் உடனே போட்டோம் அப்படின்னா, சரி கொஞ்சம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். செடிகள்லாம் வந்து மூலிகை செடி வைக்கிறதுக்கு வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் செடி வச்சிட்ருக்கேன். அடுத்தது அப்படி சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த சுத்தம் பண்ணும் பொழுது சரி காலையில் நம்ம காலையில் நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பதிவு. கருமஞ்சள் இன்னும் நிறைய மூலிகை இருக்குது, நிறைய மூலிகை இருக்குது. இன்னும் அந்த பக்கம் நிறைய மூலிகை பயிர் பண்ணணும். ஸோ ஒன்று ஒன்றா வந்து அடுத்தடுத்து நான் சொல்லக்கூடிய வீடியோவில் வீட்டுக்கிட்ட வச்சு நம்ம உடலுக்கு ஆரோக்கியமான மூலிகைகளை வச்சு எப்படி நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது நான் ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.